அந்த அம்பாள் முகம் நெடுக்கு வாட்டாக இருக்கிறது என்றால் அதிலே குறுக்கு வாட்டாக இந்த புருவவில் இருக்கிறது. அதனால் அதை பிடித்து கொண்டிருப்பவனும் அப்படித்தான் இருக்கணும். அவனுக்கு வலது பக்கத்திலே அவளுடைய முகம் வந்து சுவர் வைத்துவிடும். அதனாலே அந்த பக்கம் நாம் நின்று பார்க்கவே முடியாது. இடது பக்கம் மட்டும்தான் நாம் நின்று பார்க்கும்படி ஃப்ரீயாக இருப்பது. அப்படி நாம் பார்க்கும்போது அவன் வலது கையால் வில்லை பிடித்துக் கொண்டிருக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போது அவனுடைய 4 விரல் உள்ளங்கையில் மடிந்து வில்லு தண்டின் மத்தியை பிடித்துக் கொண்டிருப்பதாக பார்ப்போம். அதாவது முஷ்டி என்று ஆச்சாரியால் சொல்லும் புறங்கை முட்டாக இல்லாமல் உள்ளங்கை பக்கம்தான் தெரியும். இதுவும் கூட அந்த மத்திய பாகத்தை மறைக்கத்தான் செய்யும் என்றாலும் விரல்களை சேர்த்து மடக்கி அழுத்துவதை டைட்டாக பண்ணாவிட்டால் இடுக்கு விட்டு கொண்டு வில்லுடைய மத்திய பாகமும் கொஞ்சமோ நஞ்சமோ தெரியவே செய்யும். பரிபூர்ணமாக மறைபட்டிராது. விரல்களை நாம் சேர்த்து மடக்கும் போது முதல் கணுவரை அதை நன்றாக ஒட்டிக்கொண்டு சேர்க்கிற அளவுக்கு பின் 2 கணுவில் இருக்கும் என்று சொல்ல முடியாது. பிடி கொஞ்சம் தளர்ந்தாலும் உள்ளே இருப்பது இங்கே தனுர்தண்டத்தின் மத்தி தெரிய ஆரம்பித்துவிடும். ஆனால் முஷ்டி என்ற புறங்கை பக்கத்தை எடுத்துக்கொண்டால் அது தன்னந்தனியாய் உள்ள 4 விரலை நம் பிரயாசையில் நாம் சேர்ப்பது போல இல்லாமல் பகவானே ஒன்றாக சேர்த்து வைத்த ஏகபாகமாக இருக்கிறது. இதுவே முக்கியமாக தெரிந்து இதோடு கூடிய அளவு நெருக்கமாக ஒட்டிக்கொண்டுள்ள விரல்களின் ஆரம்ப கணுபாகமும் அந்த பக்கம் கொஞ்சோண்டு தெரிகிறது. அதாவது அதுதான் இடுக்கே விடாத நல்ல மறைப்பாக உள்ள பக்கமாக இருக்கிறது. ஆனால் மன்மதன் வலது கையால் புருவவில்லை பிடித்துக் கொண்டிருந்தானானால் அவனுக்கு இடது பக்கமே இருக்கக்கூடியவர்களான நமக்கு அந்த நல்ல மறைப்பான முஷ்டி பக்கம் தெரிய முடியாது. இதைவிட முக்கியம் நான் சமாச்சாரம். வில்லாளியின் பிரகோஷ்டம் என்பதான மணிக்கட்டு நான் மத்தியை மறைப்பதாக முதலிடம் கொடுத்து சொன்ன பிறகுதான் முஷ்டௌச்ச என்று முட்டியும் வில்லுத்தண்டின் மத்தியை மறைப்பதை ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார். நான் மாதிரியுள்ள விழியொளியின் கண்டினியூட்டி தொடர்ச்சி அம்பாளுடைய மூக்குத்தண்டால் மத்தியில் துண்டித்து போனதாக தெரிகிறதல்லவா? இப்படி ஒரு துண்டிப்பு அப்போது மன்மதன் வலக்கையால் வில்லை பிடித்து இழுக்கும்போது அவனுக்கு இடப்பக்கம் உள்ள நம் ஆங்கிளில் தெரியவே முடியாது. நம்முடைய பார்வையில் அவனுடைய அந்த கை நாணுக்கு அந்தண்டை பக்கத்திலேயே இருக்கும். ஆதலால் அவனுடைய மணிக்கட்டினால் நான் மத்தி மறைபடாமல் முழுசாகவே தெரிந்துவிடும். அப்போது உபமானம் தப்பி போய்விடும். வில்லாளியின் மணிக்கட்டால் மறைக்கப்பட்ட நாணின் நடுபாகம் மாதிரி அம்பாளின் கருவிழியின் தொடர்ச்சி நாசியால் மறைக்கப்பட்டிருக்கிறது என்று உவமை காட்ட முடியாது.
அதுவே இடது கையால் அவன் வில்லை பிடித்துக் கொண்டிருப்பதாக வைத்துக் கொண்டு பாருங்கள். பேஷ் பேஷ் போடும்படியாக எல்லாம் சரியாகி விடுகின்றன. முஷ்டி அதுதான் புறங்கை பக்க குத்துச்சண்டை முத்திரை. அதுவே தனுர் மத்தியை பிடித்துக் கொண்டு இரண்டு இடுக்கு இல்லாமல் நன்றாக மறைக்கிறது. பிரகோஷ்டமும் நாணின் மத்தியை அதே மாதிரி நம் பார்வையிலிருந்து அடியோடு மறைத்து விடுகிறது. ஒரு மாதிரி சிக்கலை விடுவித்து விட்டேன் என்று நினைக்கிறேன். அல்லது இப்பத்தான் தலையை சுற்றி கொண்டு வருகிறதோ என்னவோ. ஆனாலும் சொல்ல மாட்டீர்கள். சொன்னால் மறுபடி கிளாரிஃபை பண்ணுகிறேன் என்று ஆரம்பித்து விடுவேனோ என்று. அதனால் அடுத்த ஸ்லோகத்திற்கு போவோம். சாரம் என்னவென்றால், அம்பாள் மகிமையே ஈஸ்வரன் எரித்து சாம்பலாக்கின மன்மதனை உயிர்ப்பித்ததுதான். சிருஷ்டி லீலைக்காக இப்படி பண்ணினாள். அப்புறம் சிருஷ்டியில் ஜனங்கள் கெட்டுப் போகிறார்களே, அவர்களை காப்பாற்ற நம் ஒருத்தியாலேயே முடியும் என்றாலும் ஜனக ஜனனியாக தாயும் தந்தையுமாக போனால்தானே அவர்களுக்கு ரொம்பவும் பிடித்த மாதிரி இருக்கும். அப்படி அனுகிரகிக்க வராமல் இவர் ஏகாந்தமாகவே போய் உட்கார்ந்துவிடப் போகிறாரே என்று புருவத்தை நெறித்துக் கொண்டு கவலைப்பட்டாள். அப்போது இவளால் உயிர் பிச்சை பெற்றவன் அந்த நெறிப்பையே பிரயோஜனப்படுத்திக் கொண்டு அம்பாளுடைய புருவத்தையே தனுசாக்கிக் கொண்டு, நான் உன் உதவிக்கு வரேன் அம்மா, இந்த வில்லை நான் ஆயத்தமாக தூக்கி பிடித்து கொண்டே இருந்தேனானால் அவர் கொஞ்சம் வைராக்கியமாகிற போதே பானத்தை போட்டு அவரை திருப்பி விடலாம். முன்னே ஏதோ கரும்பு வில்லை வைத்துக்கொண்டு நான் பண்ண முடியும் என்று மார்தட்டிக் கொண்டு போனதால் பஸ்மமானேன். இப்போது சாக்ஷாத் உன் முகத்தில் நான் குடிபுகுந்து உன்னுடைய புருவ நேத்திரங்களையே தனுசு நாணாக்கிக் கொண்டிருப்பதால் அப்படி ஆகாது, வெற்றியைப் பற்றி சந்தேகமே இல்லை என்று சொல்கிறான். அந்த புருவ நெறிப்புக்கு அடங்கி ஒடுங்கித்தான் பிரம்மாவில் இருந்து சதாசிவன் வரை மகா பெரிய தேவர்களும் தொழிற்படுகிறார்கள். ஆதலால் நாமும் அதை தியானித்து சரண் அடைந்தோமானால் மன்மதனும் அதற்கு அடங்கி ஒடுங்கி நம்மிடம் வராமல் ஓடிவிடுவான். முக்கண் முக்குண முக்கியம். கிரீடம் கேசபாரம் வகிடு முன்னுச்சி மயிர் லலாடம் புருவம் என்று மேலிருந்து கீழே வரிசையாக சொல்லிக் கொண்டு வரும்போது அடுத்தபடியாக நேத்திரத்துக்கு வருகிறார். யாருக்குமே கண்தான் விசேஷம். கண்ணே கண்மணியே என்று சீராட்டுகிறோமே தவிர காதே மூக்கே என்பது இல்லை. கிருபா கடாட்ச பிரபாவத்துக்கு பேர் போன தேவிக்கு கண்களை வைத்தே பேர்கள் திவ்யநாமங்கள் அநேகம். காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி, நீலாயதாட்சி, அஞ்சனாட்சி, தமிழிலே வடுவகிர் கண்ணம்மை, வேர்க்கண்ணியம்மை, வேனெடுங்கண்ணியம்மை என்றெல்லாம் ஏற்பட்டிருக்கின்றன.
போன ஸ்லோகம் 47இல் இரண்டு கண்களை பற்றி பாசிங்காக போகிற போக்கில் அவை கருவண்டு மாதிரி இருப்பதாக சொல்லிவிட்டார். ஆனாலும் இங்கே பிராதான்யம் புருவத்துக்குத்தான். அங்கே அவளுக்கு விசேஷமான நெற்றிக்கண்ணை பற்றி அடியோடு ஒன்றும் சொல்லவில்லை. இங்கே ஸ்லோகம் 48இல் மூன்று நேத்திரங்களை பற்றியும் சொல்கிறார். அகசூதே சவ்யம் தவநயனம் அர்காத் மகதயா திரியாமாம் வாமம் தே ஸ்ருஜதி ரஜனி நாயகதயா திருதீயா தே திருஷ்டி தரதளித ஹேமாம்புஜருசி சமாதத்தே சந்தியாம் திவச நிசயோ அந்தரச்சரீம். அம்பாளின் வல இடக் கண்கள் நீலோத்பலங்கள் போல கருவண்டு மாதிரியான விழிகளோடு பிரகாசிப்பவை. இரண்டு கண்ணுக்கும் நடுவே உள்ள லலாட நேத்திரம் இதற்கு வித்தியாசமாக உருக்கிவிட்ட தங்கம் போன்ற சிவப்பாக இருப்பது. அது அக்னி நேத்திரம். ஈஸ்வரன் அந்த கண்ணை திறந்தாலே ஜுவாலை என்று படித்திருக்கிறோமே, தீயாக சிவந்தது நெற்றிக்கண். கருகரு என்று விழிகள் மற்ற இரண்டில் ஓடினாலும் இந்த இடவல நயனங்களே சந்திர சூரிய ஸ்வரூபமாகும். புருஷ சூக்தத்தில் மாத்திரம் பரமபுருஷனின் மனசில் இருந்து சந்திரனும் கண்ணில் இருந்து சூரியனும், சூரியன் மட்டும்தான், வாயில் இருந்து அக்னியும் உண்டானதாக சொல்லியிருந்தாலும் மீதி எல்லா சாஸ்திர புராணங்களிலும் பரமாத்மாவின் வலதுகண் சூரியன், இடதுகண் சந்திரன், லலாட நேத்திரம் அக்னி என்றுதான் வருகிறது. சூரியன் உள்ளபோது பகல் வேளை உண்டாகிறது. இதைத்தான் இந்த ஸ்லோகத்தின் முதல் வரியில் உன் வலதுகண் தவ சவ்யம் நயனம், போன ஸ்லோகத்தில் சொன்ன சவ்யம் என்ற வார்த்தையே இங்கே வலது என்பதற்கு வந்திருக்கிறது. சூரியனாக இருக்கும் தன்மையால் அர்க்க சூரியன் ஆத்மகதையா அவனுடைய தன்மையை கொண்டிருப்பதால் அக பகலை சூதே பிறப்பிக்கிறது என்று சொல்லியிருக்கிறது. அகன் என்றால் பகல், டே டைம். அகர்நிசம் அகோராத்திரம் என்றால் பகல் இரவு பூராவும் என்று அர்த்தம். உன் வலது நயனம் சூரியாத்மகமாக இருப்பதால் பகலை பிறப்பிக்கிறது. இரண்டாம் வரியில் தே வாமம் என்பதோடும் நயனம் என்பதை தருவித்துக் கொண்டு உன்னுடைய இடது நயனம் என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். ரஜினி நாயகதயா, ரஜினி என்கிற இரவுக்கு நாயகனான சந்திரனாக இருக்கும் தன்மையால் திரியாமாம் ஸ்ருஜதி இரவை சிருஷ்டிக்கிறது. ஒரு நாளுக்கு 8 யாமம், 8 ஜாமம் என்பது இதைத்தான். அதிலே பகல் உஷக்காலம் சந்தியாகாலம் போக நல்ல இருட்டு வேளையாக இருப்பது 3 யாமங்கள், 9 மணி நேரம்தான். அதனால் ராத்திரி வேளைக்கு திரியாமா என்று பேர். உன் இடது நயனம் சந்திராக்தமாக இருப்பதால் இரவை பிறப்பிக்கிறது. இரவிலே சந்திரனுக்குத்தானே ஆட்சி.
திருதீயா தே திருஷ்டி, மூன்றாவதாக உனக்கு உள்ள நேத்திரம் இடது வலது தவிர நெற்றிக்கு குறுக்கே இருக்கிறதே, அந்த நேத்திரம் அது எப்படி இருக்கிறது? தரதளித, இப்போதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக வாயை திறந்து மலர்ந்து கொண்டிருக்கிற பூவின் அழகோடு இருக்கிறது. அதற்கு வேறென்ன விசேஷ லட்சணம்? ஹேமாம்புஜ ருச்சி, செம்பொற்றாமரை போல் ஜுவலிக்கிறது. ஹேம அம்புஜம் பொன் தாமரை, மீனாட்சி ஆலயத்தில் பொற்றாமரை குளம் இருக்கிறது. ஸ்வர்ண புஷ்கரணி, ஹேம புஷ்கரணி என்று அதை சொல்வார்கள். அம்பாளுடைய லலாட நயனமே பொற்றாமரையாகத்தான் இருக்கிறது. மூசா கோல்ட் என்கிற மஞ்சள் பொன் அல்ல, நல்ல ரோஸ் மெருகு ஏற்றிய சவரனான செம்பொன். பரமாத்மாவின் வல இடக்கண்கள் முறையே பகல் வேளை ராவேளைகளை உண்டு பண்ணுவதாக பல பேர் சொல்லியிருக்கிறார்கள். நம் ஆச்சாரியால் அதோடு புதிதாக ஒன்று சொல்லியாக வேண்டுமே. மற்றவர்கள் லலாட நேத்திரத்துக்கு ஒரு வேளையும் சொல்லாமல் விட்டுவிட்டார்கள். அதைத்தான் ஆச்சாரியால் நூதனமாகச் சொல்லியிருக்கிறார். இந்த சிவந்த நெற்றிக்கண்ணானது திவச நிசையோ, பகலுக்கும் இரவுக்கும் அந்தரசரீம் நடுவிலே வருவதான சந்தியாம் சந்தியா காலத்தை சமாதத்தே அழகாக உண்டாக்குகிறது. திவசம் என்றால் பகல். ஆனால் பொதுவாகவே இரவை விட்டுவிட்டு பகலுக்கு மாத்திரமேயான வார்த்தைகளான தினம், திவசம், தமிழ் நாள், இங்கிலீஷ் டே ஆகிய எல்லாம் இரவு சேர்ந்த ஒரு முழு நாளையே 24 மணி நேரத்தை குறிப்பிடுவதாக ஆகிவிட்டன. பகலிலேதான் நமக்கு வியாபாரம், ராத்திரி ஒன்றும் தெரியாமல் தூங்கிப் போய் விடுகிறோம் என்பதால் இப்படி விசேஷம் ஏற்பட்டிருக்கிறது. திவசம் என்கிறோமே, அது திவசம்தான், பித்ருக்களுக்கான தினம் என்று அர்த்தம். பகலையும் ராவையும் சொல்லிவிட்டு சந்தியாகாலத்தை விடலாமா? பகலிலும் மரணம் கூடாது, ராவிலும் கூடாது என்று வரம் கேட்ட ஹிரண்ய கசிபுவை சந்தியாகாலம் என்று ஒன்று இருப்பதை சாமர்த்தியமாக பிரயோஜனப்படுத்திக் கொண்டுதானே பகவான் தீர்த்து கட்டினான். ரா முடிந்து பகல் வருமுன் ஒரு சந்தி, பகல் முடிந்து ரா வருமுன் ஒரு சந்தி என்று இரண்டு முறை வருகிற இந்த பிராதசந்தியா சாயம் சந்தியா காலங்கள் தானே இயற்கையாகவே மனசை பரமாத்மாவிடம் லயிக்க பண்ணுகின்றன. சந்தியாவந்தனம் தானே நம்முடைய மத அனுஷ்டானங்களுக்கு பேக்போனாக இருக்கிறது. அந்த காலத்தை விடலாமா? அம்பாளுடைய வலது இடது நேத்திரங்கள் பகலையும் இரவையும் உண்டாக்கினால் இந்த நேத்திரங்களுக்கு மத்தியில் உள்ள நெற்றிக்கண் இந்த இரண்டு வேளைகளுக்கு மத்தியில் உள்ள சந்தியா காலத்தை சிருஷ்டிக்கத்தானே வேண்டும். அந்தி சந்தி ஆகாசத்தின் சிவப்பு மாதிரியே நெற்றிக்கண்ணின் கலரும் பொற் சிகப்பாக இருப்பதால் அதுதான் சந்தியா காலத்தை பிறப்பிக்கிறது என்பதில் சந்தேகமில்லை. அம்பாள் கால ஸ்வரூபிணி என்பதை இந்த ஸ்லோகத்தில் அவள் கண்களைக் கொண்டே விளக்கியிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதை சிருஷ்டிப்பதோடு அம்பாளுடைய கண் நின்றுவிடவில்லை. லோகத்தின் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரங்களை செய்யும் திரிமூர்த்திகளையே அவைதான் சிருஷ்டிக்கின்றன என்று இன்னொரு ஸ்லோகத்தில் ஸ்லோகம் 53 சொல்கிறார். அங்கே சிவப்பு கண் என்று ஒன்றை தனியே பிரிக்காமல் எல்லா கண்களிலும் பொதுவாக உள்ள செவ்வரிகள், வெள்ளை விழி, கருப்பு விழி என்கிறவைகளின் மூன்று வர்ணங்கள் முறையே ரஜஸ், சத்வம், தமஸ் என்ற மூன்று குணங்களுக்கு ஆசிரியமாக இருப்பதாகவும், இவற்றில் இருந்தே பிரளயத்துக்கு பிற்பாடு மறுபடி பிரபஞ்ச வியாபாரம் ஏற்படுவதற்காக அவள் ரஜோமய பிரம்மா, சத்வ பிரதானமான விஷ்ணு, தமோமூர்த்தியான ருத்ரன் மூவரையும் படைத்து அவர்களால் படைப்பு, காப்பு, அழிப்பு முதலியவற்றை செய்வதாகவும் சொல்கிறார். இங்கே அழிப்பு வேலையைச் சொன்னாலும் இன்னொரு இடத்தில் ஸ்லோகம் 55 சாக்ஷாத் தாயாராக இருக்கப்பட்ட அம்பாள் சம்ஹாரத்தை பிரளயத்தை உண்டாக்குவதாக சொல்வதா என்று அவருக்கு தோன்றிவிடுகிறது. அதனால் நீ கண்ணை மூடினால் லோகம் அழியும், திறந்தால் மறுபடி உதயமாகிவிடும். இப்போது உதயமாகியுள்ள லோகம் அழியக்கூடாது என்று உன் தாயுள்ளம் நினைக்கிறது. அதனால் நீ கண்ணை கொட்டாமலே இருக்கிறாய் என்கிறார். தேவர்கள் கண் கொட்ட மாட்டார்கள் என்பது பிரசித்தம். நளன் மாதிரியே இந்திரன் முதலான தேவர்கள் வேஷம் போட்டுக்கொண்டு ஸ்வயம்வரத்துக்கு வந்தபோது நிஜ நளன் மட்டும் கண்ணை கொட்டியதாலும் அவன் கால் மட்டும் பூமியில் பட்டதாலும் தான் தமயந்தி அவனை அடையாளம் கண்டுகொண்டு மாலை போட்டாள் என்று கதை. அம்பாளுக்கு இமை கொட்டு இல்லாததற்கு காரணம் கொட்டினால் லோகமே அழிந்துவிடுமே என்று அவள் நினைப்பதுதான் என்று ஆச்சாரியாள் ரொம்பவும் அழகாக மாத்ரு ஹிருதயத்தை ரசித்துச் சொல்கிறார். முக்குண ஆசிரயமாக அம்பாளின் கண்களில் உள்ள மூன்று வர்ணங்களைப் பற்றி இன்னொரு விதமாக வேறே ஒரு ஸ்லோகத்தில் ஸ்லோகம் 54 வர்ணனை செய்கிறார். கங்கை வெளுப்பான நதி, வெள்ளை சிவனின் முடியில் இருந்து வருகிற வெள்ளை நதி, யமுனை கருப்பான நதி. காளம் என்றால் கருப்பு, காளமேகம் என்கிற மாதிரி. யமுனைக்கு காளிந்தி என்று பெயர். கிருஷ்ண சம்பந்தம் உள்ளது அது. கிருஷ்ணன் என்றால் கருப்பன் என்றே அர்த்தம். இந்த இரண்டோடு சரஸ்வதி என்பதாக கண்ணுக்கு தெரியாமல் அந்தர்வாகினியாக அண்டர் கிரவுண்ட் கரண்டாக ஒரு நதி சேர்ந்து பிரயாகையில் திரிவேணி என்கிறோம். ஆச்சாரியால் சரஸ்வதியை விட்டுவிட்டு சோனா என்ற நதியை சேர்த்துக் கொள்கிறார். காரணம் அதுதான் சிவப்பு நதியாக இருப்பது. சோனம் என்றாலே சிவப்பு, அருண சிவப்புக்கு சோனம் என்றும் பெயர். கங்கை சிவன், யமுனை விஷ்ணு என்றால் சோனம் அம்பாள் என்று சொல்லலாம். அம்பாளின் செல்லப்பிள்ளை விக்னேஸ்வரன். சோனா நதியில் விக்னேஸ்வர ஸ்வரூபமான சிவப்பு சோன பத்திரக்கல் கிடைக்கிறது. சோன் என்று சொல்கிற இந்த சோனா நதியில் நானே முழுகி நிறைய சோனபத்திரம் எடுத்திருக்கிறேன். அம்பாளின் கண்ணில் வெள்ளை மொழி, கருப்பு மொழி, செவ்வரி என்று மூன்று இருப்பது கங்கை, யமுனை, சோனை என்கிற மூன்று புண்ணிய நீர்த்தங்களின் சங்கமமாகிறது. அதனால் பாபமே இல்லாமல் அனகமாக இருக்கிறது. அகம் பாபம், அனகம் பாபமே இல்லாத பரம நிர்மலம். இப்படிப்பட்ட சங்கமத்தை கொண்டதுதான் அம்பாளின் திருஷ்டி. நம் பாபத்தை போக்கி நம்மை பவித்திரப்படுத்தட்டும் என்று வேண்டிக் கொள்கிறார். பவித்ரி கர்தும்ன என்று இங்கேயும் வழக்கம் போல ந போட்டு நம்மை பவித்திரமாக்கட்டும் என்று எல்லோருக்காகவும் யூனிவர்சல் பிரேயராக பண்ணுகிறார் பரம பவித்திரரான நம்முடைய ஆச்சாரியாள்.